ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கோங்க அதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்க்ரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டரு மகேந்திரா யுவோ டெக் ப்ளஸ் ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க ஆர்சி எல்லாமே கரண்டில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வித் டூஎல் கிளச் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்திரோட்டை பேட்ரு அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனாக இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச் அப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கியர் கிரவுண்ட் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பன் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க அதிக இழுவை திறனு அது சிறந்த மைலேஜ் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷன் இருக்கிறனால கேஜ் எல்லாமே சிறப்பாக சேற்றுளவு பணிகள் எல்லாமே செய்ய முடியுங்க டிராக்டர் பார்த்தீங்கன்னா டிஎன் பத்தொம்போது செங்கல்பட்டு ஆர்டியோவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் கிலோங்க கியூபிக் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுன்னு சொல்லியிருக்காங்க டிராக்டரோட ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ஆர்பிஎம்ங்க ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை பக்கத்திலேயே தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை இந்த டிராக்டரை பற்றிய மற்ற நிலவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு இந்த டிராக்டரை பற்றிய முழு விவரங்களையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க ரொம்பவுமே தெளிவான பக்காவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க டயரோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணியிருக்க பார்த்துங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட வேட்ரு கலப்பை ட்ரெய்லர் கேஜுவில் ட்ரில்லர் பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வாங்குறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்